அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வீட்டுக்கு வருகிறார். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் அதிக ஜீவனாம்சம் கேட்டு, அதிக பொருளாதாரம் கேட்டு குரலை உயர்த்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பிரச்சனை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே உள்ளே வரட்டுமா என்று வெளியே நின்று அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சலாம் கூறினார். உமர் ரலியல்லாஹுடைய பேச்சுடைய குரலை கேட்டவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாம் அங்கும் இங்குமாக ஒளிந்து ஓடி, பர்தா அணிந்து ஒளிந்து ஓடி மறைவாக போய்விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களை பார்த்தவுடன் அல்லாஹ்வுடைய ரசூல் புன்முறுவலோடு சிரித்த வண்ணமாக வரவேற்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சிரிப்பை பார்த்தவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுடைய மரணம் வரை அல்லாஹ் இப்படி உங்களை சிரித்து வைத்த நிலையிலேயே வைப்பானாக. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் அவர்களே, என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீர்களா? நீங்கள் வருவதற்கு முன்னால் குரலை உயர்த்தி என்னிடத்தில் குறும்புத்தனமாக பேசிய என்னுடைய மனைவிமார்கள் உங்களுடைய குரலை கேட்டவுடன் ஓடி ஒளிந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப சொன்னார்கள், பெண்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னால் குரலை உயர்த்தி பேசுகிறீர்களே, இது நியாயமா? அவருக்கு பயப்படுவதற்கு பதிலாக எனக்கு போய் பயப்படுகிறீர்களே என்றார்கள். அந்த பெண்கள் திரும்ப சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை காட்டிலும் நீங்கள் மிக மிக கடுமையானவர் மார்க்க விஷயத்தில், ஆகவேதான் உங்களை கண்டு நாங்கள் பயப்படுகிறோம் என்று ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் பதில் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், பொறுங்கள் பொறுங்கள் உமர் அவர்களை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு வழியில் வந்தால் சைத்தான் இன்னொரு வழியில் ஓடிவிடுவான், நீங்கள் ஒரு வழியில் வந்தால் சைத்தான் இன்னொரு வழியில் ஓடிவிடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மார்க்கப்பற்றை, ஈமானுடைய உறுதியை, தக்வாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்தினார்கள்.